அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்பு மாதத்தில் ரமலான் மாதத்தில் ஜும்மாவிற்கு பிறகு ஒரு செய்தி வெளியாகுது. பேராசிரியர் ஜவாஹிருல்லா தமுமுக, அதே போன்று மனிதநேய மக்கள் கட்சியினுடைய
ஃபவுண்டரும்.
எம்எல்ஏவுமான பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கில் அவர் சிறையில் இருப்பது ஒரு வருடம் கட்டாயம் உறுதியாகி இருக்கிறது. அவர் தொடரப்பட்ட அந்த வழக்கில் என்ன அப்படின்னா, நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கிறாருன்னா, ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி எதுனா மோசடி பண்ணலை, நிதி பெற்றதாக கூறி வெளியிலிருந்து இங்கே இந்தியாவுக்கு மக்களுக்கு பணி செய்கிறதுக்காக நிதி பெற்றதாக கூறி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த பாஜகக்காரவங்க ஏற்கனவே தொடர்ந்த வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த சமயத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இப்போதைக்குன்னு உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஓராண்டு சிறை சிறையில் இருக்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த செய்தியை கேட்ட உடனேயே எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். அதாவது வழக்கு என்ன வழக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி டீட்டெயிலாக சொல்கிறேன். எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கு நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது என்ன அப்படின்னா, பதினாலு புள்ளி இருபத்தாறு கோடி மோசடி கிசான் திட்டத்தின் மூலமாக ஒரு நூறு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த மாதிரி பண மோசடி வழக்கு கிடையாது, நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தேர்தல் பத்திர மோசடி ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு கோடி தேர்தல் பத்திர மோசடி. அதில் இது பாஜக தான் ஃபஸ்ட்டு, பல கட்சிகள் உள்ளே வந்திருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து இத்தனை கோடி லிஸ்ட்டில் ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு கோடி ஃபஸ்ட் இடத்துல பாஜக இருக்குது. அந்த மாதிரி மோசடி வழக்கு கிடையாது. கர்நாடக நீதிமன்றம் வந்து விசாரிக்க உத்தரவு சொல்லியிருக்கிறது யாருக்கு அப்படின்னா, ஜக்கி வாசுதேவ். பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தாறு கோடி மோசடி. எதை சொல்லி மோசடி பண்ணியிருக்கிறாரு நீங்களே நாங்கள் ஸ்க்ரீனில் போடுறோம் பார்த்துக்குங்க. அப்போ அதே போன்று சுவிஸ் பேங்கில் எத்தனையோ பேர் இங்கேருந்து பணத்தை அங்கே போட்டு வைக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இப்படி கோடிக்கணக்கில் மோசடி அடித்த லிஸ்ட்டில் வரல, இது உதவி செஞ்ச, நிதி உதவி செஞ்ச. அப்போ உதவி செய்கிறது இன்றைக்கு உலகத்தில் தப்பா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். என்னென்ன அவங்க உதவி செஞ்சாங்க? மிக்ஸா புயலுக்கு அவங்க உதவி செஞ்சது, நிதி உதவி செஞ்சது பத்து லட்சம் ரூபா உதவி செஞ்சுருக்கிறாங்க. அது தப்பா? ஆயிரம் குடும்பங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை உதவியாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கொரோனா காலகட்டங்களில் தங்களுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் சொந்தக்காரங்க கூட தொடுறதுக்கு கூச்சப்படக்கூடிய பயப்படக்கூடிய நேரத்தில் அந்த உடல்களையெல்லாம் எடுத்து அடக்கம் செய்தார்களே, உதவி செய்தார்களே, அதற்காக குப்பைகள், அதாவது அந்த சமயத்தில் சென்னையில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டுச்சுல, அந்த சமயத்தில் சாக்கடையாக கிடக்குது. அந்த சாக்கடைகளில் இறங்கி அவர்களுக்கு உணவு அரிசியிலேருந்து பருப்புலேருந்து கொசுபத்திலேருந்து நாப்கின்லேருந்து அவர்களுக்கு உதவியாக செய்தார்களே. அந்தோணி அம்மா அங்கே கொண்டு வந்தாங்களே, படகுல இந்து சொந்தங்களை எல்லாம் காப்பாற்றி கரை சேர்த்தார்களே. அப்போ இந்த உதவிக்காகத்தான் ஒரு வருஷம் தண்டனை.
அப்போ இது போன்று உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தமுமுக அமைப்பு, மனிதநேய மக்கள் கட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ முஸ்லீம்களுடைய முன்னேற்றத்துக்காக மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாய முன்னேற்றங்களுக்காக உயிரை பாதுகாத்து பல உயிர்கள் ஆம்புலன்ஸின் மூலமாக கொண்டு சென்று பாதுகாத்தார்களே, அந்த மாதிரி உதவி செஞ்சது குத்தமா? இரத்த தானம் செஞ்சு பல பேருக்கு இரத்தங்களை கொடையாக வழங்கி உதவி செய்தார்களே, அப்போ அது குத்தமா? இப்படி ஏகப்பட்ட உதவிகள் செய்யப்பட்ட அந்த அமைப்பை இன்றைக்கு இப்போ தான் வந்து எஸ்டிபிஐங்கிற ஒரு அமைப்பை முடக்குவதற்கான ஒரு வேலையை இவர்கள் கையில் எடுத்து என்னவா அதை வந்து அவங்க சட்ட ரீதியாக எதிர்கொள்வாங்க. இப்போ தான் பைசி அவர்களை வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா ரைடு விட்டு தேசிய தலைவரை கைது பண்ணாங்க. தமிழ்நாட்டில் உள்ள எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில தலைமையகத்தில் ரைடு போனாங்க. இப்போ அடுத்து தமுமுகவில் கை வச்சுட்டாங்க. அப்போ இவர்கள் செய்ய இப்போ உள்ள வழக்கெல்லாம் இன்றைக்கு எடுத்து அதை வந்து வாதம் செய்து அன்று அதற்கு வந்து தீர்ப்பளிக்கிறார்கள். அவங்களுக்கு தெரியும் நன்றாக இது நோன்பு மாதம், அவர்கள் நோன்பு பிடித்திருப்பார்கள், ரமலான் மாதத்தில் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பை இப்படியான உதவிகள் செய்ததற்காக அவர்கள் வந்து இன்றைக்கு இப்படியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். இதற்கு நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்கா ஒரு மாதம் அவர்கள் மேல் முறையீடு செய்வதற்கு எதிர் எதிர்மனுதாரர் வந்து மேல்முறையீடு செய்வதற்கு நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா டைம் கொடுத்துருக்குறாங்க, ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அதையும் நம்ம பார்க்கணும்.
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல, காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. இருபது ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் எம்ஏபிஎல் அவர்கள் இருபது ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று ரெண்டு பேரில் காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள், உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி.
முகமது அனாஸ் அவர்களுடைய பணிகள்னு பார்த்தா ஏகப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் சமூக நல அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. சோசியல் வெல்த் ஃபவுண்டேஷன் மாற்றுத்திறனாளிக்கானது. அதில் சேவை பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளின் வறுமை நிலையில் இருக்கும் மக்கள் சட்ட உதவி செய்ய கள ஆய்வு, மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை அறிய இல்லம் தேடி விழிப்புணர்வு பிரச்சாரம், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும்படி இலவச கண் சிகிச்சை முகாம், மக்கள் அனைவரும் சமூக விழிப்புணர்வு அடைய மாநிலம் முழுவதும் விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், அதேபோல் வறுமையில் உள்ள தள்ளுவண்டி கடைகளுக்கு உதவி, கண் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய தள்ளுவண்டி கடை அமைத்தல், தந்தை இழந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சாலையோரம் வசிக்கும் உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள், நோய்வாய்ப்பட்ட நபர்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள் ஆகிய நபர்களுக்கு அவர்கள் இடம் தேடி சென்று அறுசுவை அசைவ உணவு தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். இப்படி ஏகப்பட்ட பணிகளை இன்னும் நிறைய பணிகளை அவங்க செய்கிறாங்க. அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் சிறந்த சமூக சேவகருக்கான டாக்டர் பட்டம் சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகம் சார்பாக வழக்கறிஞர் முகமது அனாஸ் அவர்களுக்கு, ஜேர்னலிஸ்ட் அவர்களுக்கு வழங்கப்பட்ட. தமிழகத்தில் கொரோனா காலகட்டத்தில் நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் அதிகமாக செய்வதற்கு உங்கள்கிட்ட நம்ம கேட்கறது என்னன்னா, ஒரு இல்லம் அமைப்பதற்கு ஒரு வீடு நீங்கள் வந்து வாடகைக்கு தாங்க, அட்வான்ஸ் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். குறைந்த விலையில் நல்ல எண்ணம் கொண்டவர்கள், நல்ல உள்ளம் கொண்டவர்கள் கண்டிப்பாக இதற்கு உதவுவீர்கள் என்று நினைக்கிறோம். முழுக்க முழுக்க லீகலாக சட்ட ரீதியாகத்தான் நம்ம இதை பண்ணுறோம். அதனால வீட்டுக்காரவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் பிரச்சனையும் இருக்காது என்பதையும் நாங்கள் உத்தரவாதமாக உங்களுக்கு தருகிறோம். நன்றி. Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.